பாவி மனுஷன் அந்த பாண்டிய முன்னாடி போட்டு அடிச்சு விட்டாரே. என்ன சொல்றது அவரை? அவருக்கு எதுவும் மூளைக்குள்ள மழுகி பிடிச்சா என்னன்னு தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்போ இருந்தாலும் பொண்டாட்டிக்கிட்ட வந்து தானே ஆகணும். வர்றப்ப வச்சுக்கிறேன். கையை நீட்டி என்னை அடிச்ச பிறகு இனி ஒரு நிமிஷம் இங்க நான் இருக்க மாட்டேன். என்ன செய்ய, என் தலையெழுத்து அந்த மாதிரி இருக்கு. எல்லாரும் புருஷ வீட்டுல இருந்து அடி வாங்கிக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு வருவாங்க. ஆனா ஏன் வாய் கொழுப்பு ஆத்தா வீட்டுல இருந்து அடியை வாங்கிக்கிட்டு எங்க போய் உக்காந்து கிடக்க போறேன்னு தெரியல.
அடியே அடியே, எங்கடி போற?
அப்படி என்ன அக்கறை வந்துச்சான் புதுசா? நான் எங்க போய் செத்தா இவருக்கு என்ன?
உன்னையே தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு பேசாம போனா என்ன அர்த்தம்?
எங்கவோ போறேன். ஏன் போற இடமெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் போகணுமா?
இப்படி சொல்லாம போனதுக்கு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாங்கினேன்.
என்ன வாங்கினாங்க? லட்டு ஜிலேபி கொடுத்ததே வாங்கிட்டாங்க. நீங்க என்ன வேணும்னே தான் வஞ்சத்தை தீத்துக்கு அடிச்சுக்க, எனக்கு தெரியாதா என்ன?
உன் வாய் கொழுப்புக்கு இன்னும் நாலு கொடுத்தா பரவாயில்லன்னு தோணுது எனக்கு.
கொடுப்பீங்க மாமா, கொடுப்பீங்க. அடிச்சா கூட கேட்க ஆள் இல்லாத அனாதி தானே நானு. என்னைய அடிப்பீங்க, என்ன வேணா செய்வீங்க.
அடிப்பாவி.
இனிமே எங்க போறேன் எங்க வரேன்னு எதுவும் நீங்க என்னைய கேட்க தேவையில்லை. ஆனா உங்ககிட்ட சொல்றதா கிடையாது. இனியும் ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். போறேன், எங்கேயாவது போறேன்.
ஏண்டி, இதுக்கு முன்னாடி எல்லாம் சண்டை வந்துச்சுன்னா என் அப்பா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி நிப்ப. இப்ப எங்கடி போற?
மணி 9 ஆயிடுச்சு, பிக்கு பாச போட்டுருவானோ, மாலை வீட்டுக்கு போறேன்.
அதானே பார்த்தேன். கல்லு கூட கரையும், ஆனா நீ ஒன்னும் செய்ய முடியாது. ஏண்டி ராத்திரிக்கு சோத்துக்கு என்னடி வழியே?
அதான் உங்க அத்தை மாவ நொண்டியமா இருக்கால, அவளை ஆக்கி போட சொல்லி தின்னுங்க.
ஏண்டி உனக்கு என்ன வழின்னு கேட்டேன்.
அதை பத்தியெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. எனக்கு என்ன நாலு வீட்டுல சோறா போட மாட்டாங்க.
பேசிக்கிட்டு இருக்கிற எப்படி போற பாரு, என்னத்த சொல்ல. அடியே மணி என்ன ஆகுது? இந்நேரத்துக்கு அடுத்த வீட்டுக்கு போய் உக்காந்துருக்கலாம். அடியே உன்னதான் கேக்குறேன், நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
அடே காலையில ஊரு தலைவர் வீட்டுக்கு வந்தாருடி.
அடுத்து வர எலெக்ஷனுக்கு இப்பவே வீடு வீடா ஓட்டு கேட்க வந்து விட்டாரா? இந்த மாதிரிலாம் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லிடு.
அடி சிறுக்கி, அது என் அக்கா மொவண்டி, அவனுக்கு எப்படி ஓட்டு போடாம இருக்கிறது? அல்ல சொலையா 2500 ரூபாய் வாங்கி வச்சு செலவு பண்ணல.
என்னது, நான் வாங்கி வச்சு செலவு பண்ணனா? நீ தானே என் பேரை சொல்லி வாங்கின? என்ன ஊருக்குள்ள நீ இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு கிடக்குறியா?
சரி விடு விடு விடு. என் அக்கா மாமன் எதுக்கு வந்தானா? அரசாங்கத்திலேருந்து புதுசா ஊடு கொடுக்குறாங்களாம். அதான் எத்த எத்த தம்பி ஒரு ரெண்டு பேரும் இருக்கானுவல, எவனாவது ஒருத்தவனை ஊடு கட்ட சொல்லி வாங்கி தரோம்னு சொன்னான். ராத்திரிக்கு என் மயனவன் எந்த நேரத்துக்கு வரானுவன், விடிய கிளம்புற எழுந்து எப்ப போறானுவன் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆத்தா இருக்காளா இல்லையான்னு கூட அந்த வயலவெல்லாம் பார்க்க மாட்டேன்றானுவன். ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்லி யாரு வீடை கட்டுறான்னு முடிவு பண்ணி நாளைக்கு காலையிலே சொல்லுங்க.
உங்க பிள்ளைங்க எடுக்கிற முடிவு இருக்கட்டும், நீங்க யாருக்கு வீடு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க? மூத்த அரசியல்வாதி நீங்க தான். நீங்க யாருக்கு சீட்டு கொடுக்குறீங்களோ அவங்களோட ஓட்டு தானே இங்க விழுவோம்.
இன்னும் 4 வருஷமோ 5 வருஷமோ காலம் போன காலத்துல நான் போய் சேர போறேன். இனி நான் என்னடி பண்ண போறேன்? அண்ணன் தம்பி அவனுவளே பேசிக்கட்டும். இத்தே சொல்லுமா. இத்தே நாங்களே வீடு கட்டிக்கிட்டுமா? இருக்கிற இடத்த ஆளுக்கு பாதி பாதியே பிரிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க வீடு கட்டுவோம்ல.
ஏக்கா, அப்பதுல இருந்து இந்த வீடு எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப திடீர்னு புது வீடு வந்ததும் நாங்க கட்டிக்கிறோம்னு சொல்றீங்க. இத்த வீடு எங்களுக்கு தான். நாளைக்கு தலைவரை போய் பார்த்து என் புருஷனை பேசிட்டு வர சொல்றேன். இக்கா, நீங்க சொன்ன மாதிரி இந்த வீட்லயே இருந்துக்கோங்க. நாங்க பின்னாடி காலியா கிடக்கிற இடத்துல புது வீடு கட்டிக்கிறோம்.
நெட்டச்சி, உன்னை யாரும் முடிவு கேட்கல. மூத்த மருமவ நான் தான். வீடு கட்டிட்டு என் பிள்ளைங்களுக்கு காது குத்து வைக்கலாம்னு இருக்கேன்.
எனக்கு மாவன் இல்லையா? நான் வீடு கட்டிக்கிட்டு நான் ஏன் மவனுக்கு வைக்கிறேன்? எத்தனை நாளைக்கு தான் ஒரே வீட்டுல எல்லாரும் சேர்ந்து குப்பை கொட்டுறது?
ஏண்டி, நீ ஒத்த பிள்ளை தானடி வச்சிருக்க, உனக்கு இப்ப என்ன அவசரம்? நான் ரெண்டு பிள்ளை வச்சிருக்க முடியே. இந்த பழைய வீட்டுல நீங்க இருந்துக்கோங்க, பின்னாடி புதுசா நாங்க கட்டிக்கிறோம். வேணும்னா இந்த வீட்டை இடிச்சிட்டு நீங்க கட்டிக்கோங்க. இத்த நாளைக்கு என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வீடு கட்டுறதுக்கு என்னென்ன ரெடி பண்ணணுமோ எல்லாத்தையும் போய் ரெடி பண்ணிட்டு வர சொல்றேன். தம்பிக்கிட்டே நான் அதை பத்தி பேசிடுறேன், சரியா? நான் சொன்னா தம்பி கேட்பாரு. சரிம்மா, நாளைக்கு ரெண்டு பேரும் வரட்டும், ரெண்டு பேரையும் வச்சு பேசலாம். மூத்த மருமவனா இளிச்ச வை, இளைய மருமவ எல்லாத்துலயும் கெட்டி கறிதேன். எல்லாத்தையும் நல்லா வளைச்சு போட்டுக்கலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்க.
இவ்வளவு நாள் இந்த கீதா முக்காட்டுக்காரி நல்லா தானே இருந்தா, இப்ப என்ன ஆச்சு இவளுக்கு?
வசந்தி, வசந்தி, ஏன் நாலு மணி? டா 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 டா, என்ன இது ஒரு தள்ளி நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்காப்ல? அக்கா, என்னக்கா இந்நேரத்துக்கு என் வீட்டு பக்கம்? உன் மாமியா கிட்டே நாத்தனா கிட்டே எதுவும் சண்டை இருக்க வந்தியா? அடியே, அதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, மால் வீட்டுக்கு வந்தேன். மால் வீட்டுக்கா? இந்நேரத்துல நீ எங்கேயும் போக மாட்டியே. வீட்டுல இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சுடி, அதான் அப்படியே உங்களை பார்த்துட்டு உங்களை வீட்டுல செத்த நேரம் டிவி பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். டிவி பார்க்க வந்தியா? ஐயையோ ஐயையோ, அதிசயமெல்லாம் இருக்கு. புருஷன் போட்ட கோட்டை தாண்டாத என் பச்சை கிளி, நீ டிவி பார்க்க வந்திருக்கியா? என்ன மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி அப்படியே செவந்து போயிருக்கு சக்க செவேர்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, உன் மாமக்காரர் ரெண்டு அடி விட்டு போட்டாரு. அதான் என்னக்கா இவ்வளவு கேசவல சொல்ற? என்ன பண்றது, ஏன் வாய்க்கொழுப்பு வாங்கிதான் ஆகணும். சரி வா, உமா வீட்டுக்கு போறேன். என்ன சாப்பாடு செஞ்ச? கிழவிதான் கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்கு. பரவாயில்லட்டி, நீங்களா ஜாலியா போய் ஊர் சுத்தினாலும் வீட்டுல ஒரு ஆள் இருக்காங்க சாப்பாடு செஞ்சு வைக்கிறதுக்கு. ஆனா என் நிலைமைய பாரு. சரி, எனக்கு வரையில தட்டுல கொஞ்சோண்டு சோத்த போட்டு எடுத்துட்டு வா. சரி சரி, நீ முன்னாடி போய்கிட்டே இரு, நான் வாரேன். அப்படியே நெட்டச்சிக்கு போன் பண்ணி வர சொல்லிடு, சரியா? இன்னைக்கு மணி 11 ஆனாலும் சரி, பிக் பாஸ பார்த்து முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும். அக்கா, நாங்களாவது பக்கத்து பக்கத்து வீடு, உன் வீடு 4 தெருவு தள்ளி இருக்கு. என்னக்கா நீ என்னமோ புடிவாதம் பிடிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்க. நீ வா, முதல்ல வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பு. இல்லனா வா, நான் வந்து செத்த நேரம் உன் வீட்டுல உட்காந்துருக்கேன். உமாள் வீட்டுக்குலாம் போக வேண்டாம். ஏன் உமாள் வீட்டுக்கு போக வேண்டாங்கிற? உன் வீட்டுல டிவி இருக்குல்ல, அப்ப அந்த டிவியை போடு. என் வீட்டு டிவியை போடணுமா? சரி சரி, எல்லாரும் தாராளமா உமாள் வீட்லயே உட்காந்து டிவி பார்க்கலாம். வா கிளம்பு. ஏட்டி, அந்த டிவியை பாக்கிறதுக்கு தான் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு நாளும் உன் வீட்டுல டிவி ஓடுன சத்தத்தை நான் கேட்டது கூட கிடையாது. ஏக்கா, 12 மாசம் மாசம் 3000 ரூபாய் டிவி கட்டுறேன். டிவி கட்டி முடிஞ்சாதான் டிவியை போடலாம்னு என் வீட்டுல கண்டிஷன் போட்டு வச்சிருக்கேன் பாத்துக்க. அதுக்கு என்னத்துக்கிட்டு டிவி வாங்கின? இவ்வளவு பெரிய டிவி என் வீட்டுல இருக்குன்னு நான் காமிச்சுக்க வேணாவா என்ன? ஐயோ, இது ஒரு பெருமை. சரி வா வா, உன் மாமக்காரன் எப்படி என்னை தேடி வருவாரு. வந்தாருன்னா நான் இந்த பக்கம் வரலன்னு சொல்லு. அப்படிலாம் சொல்ல முடியாது, மாமாவுக்கு இப்பவே போன் பண்ணி வர சொல்றேன். அலே அக்கா, உள்ளதா இருக்க வாக்கா.
அட்டா அட்டா அட்டா, யாரு நம்ம விஜய் சேதுபதி? அட்டா அட்டா சோக்கா வந்திருக்காரு.
ஏன் நட்டுச்சி?
யாரா இருந்தாலும் அப்புறம் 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 பாக்குறேன். முக்கியமான சீன் ஓடுது. இது யாரு இது? அட்டா நம்ம கவுண்டமலையா ரஞ்சித்து.
அடியே, நீ எப்படி இங்க வந்த? வசந்தி கிட்ட சொல்லி உனக்கு போன் இல்ல பண்ண சொன்னேன்.
ஏக்கா வாக்கா, வா வா வா, வந்து உட்காரு. பிக் பாஸ் இந்த வாட்டி செம்மையா இருக்கும் போல இருக்கு.
ஏன் போட்டுட்டானு விளாடி? அப்பவே சொன்னேன் வசந்தி ஒடி அடி போட்டுருவாங்கன்னு.
அலே அக்கா வந்திருக்க பாரு. அக்காவுக்கு நல்ல முருவலா ரெண்டு சாதா தோசையும், எனக்கு அப்படியே ஒரு பெசல் முட்டை தோசையும் மிளகு கொஞ்சம் தூக்கலும் போட்டு எடுத்துருவா.
அது என்ன, எனக்கு மட்டும் 2 சாத தோசை, உனக்கு ஒரு பெசல் முட்டை தோசை.
ஏக்கோ குடுக்கறத வாங்கி சாப்பிடணும் சரியா? நினைச்சதெல்லாம் எடுத்து திங்கிறதுக்கு இது ஒண்ணும் உன் வீடு கிடையாது.
ஏய் நெட்டச்சி, ஏன் உனக்கு முட்டை தோசை போட்டு கொடுக்கும்பொழுது அக்காவுக்கு கொடுக்க மாட்டேனா என்ன? அக்காவது பரவாயில்ல, இங்க பக்கத்துல இருக்கும் பொழுது தினந்தோறும் என்ன சமைச்சாலும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு தான் போகும். ஆனா நீ ஒரு நாளாவது இந்தாடி இதுதான் செஞ்சிருக்கோம்னு காட்டிருக்கியா? உன் வீட்டுல எல்லாம் சமைப்பீங்களா இல்ல நீ ஒரு பக்கம், உன் ஓப்படியா ஒரு பக்கம், உன் மாமியா ஒரு பக்கம்னு 3 வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்துருவீங்களா?
என்ன என்ன எப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் என் வீட்டுல சமைப்போம். நான் இன்னைக்கு உனக்கு ஒரு நாள் நண்டு குழம்பு கொடுக்கல, அதை சொல்ல.
என்னடி இது அதிசயம், எனக்கு தெரியாம என்னைக்குடி கொடுத்த? அட அதையும் உமால கேக்குற? எவளே வைக்க தெரியாதவ குழம்பு வச்சு இவகிட்ட ஊத்தி கொடுத்துருக்கா. அதை இவ தின்ன பிடிக்காம என்கிட்ட கொண்டு வந்து கொட்டிட்டு போயிட்டா. அதுவும் இன்னைக்கு நேத்து இல்ல, இவ தாலி கட்டி வந்த 3ஆம் மாசம் கொடுத்த குழம்ப இத்தனை வருஷமா மூச்சுக்கு 300 வாட்டி சொல்லி காட்டுறா பாரு. இவ சொல்லி காட்டாம இருந்தாதானே அதிசயம். அக்கா நீ வாரம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. அதை ஏன்டி கேக்குற? இந்த கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போன பாரு, உன் மாமா கடையில என்னென்ன பேசினாரு தெரியுமா? ஒரே சண்டை. எனக்கு அந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. அதான் சரி இந்த பக்கம் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் உங்ககிட்ட கதை விட்டுட்டு போலாம்னு வந்த முடி.
எக்கா உன் வீட்லயும் சண்டையா? என் வீட்லயும் சண்டை தான். Same chocolate.
ஏக்கா எங்கடி போய் சுத்திட்டு வரேன்னு என் புருஷன் குடியும் சண்டை தான். ஏக்கா உங்க தம்பியை காணு, சாப்பிட மாட்டேன்னு கோச்சிக்கிட்டு போய் உள்ள பெட்டில கதவை சாத்திக்கிட்டு தூங்குறாரு.
என்னது சாப்பிட மாட்டேன்னு சொல்றாரா? நான் வேணா போய் சமாதானப்படுத்தட்டுமா?
அதெல்லாம் ஒரு ஆணையும் நீ புடுங்க தேவையில்ல, வந்த வேலையை பாரு. பிக் பாஸ் எப்படி போகுது? நல்லா போகுதா? மலே இனி தினந்தோறும் உன் வீட்டுக்கு வரமுடி. பிக் பாஸ் முடியிற வரை இனி உன் வீட்டுல தான் மீட்டிங்.
ஆமா ஆமா, நானும் மணி 9 ஆயிடுச்சுன்னா போதும், அவ அவளும் குண்டாதுல சோத்த போட்டு எடுத்துக்கிட்டு உமா வீட்டுக்கு வர வேண்டியதே.
எல்லாரும் என் வீட்டுக்கு வந்துருங்க. என் புருஷன் என்னைய ஒதிச்சு துரத்தட்டும். என்ன மாலே எப்படி பேசுற? ஏக்கா அவளுக்காண்டி சொன்னேக்கா. எப்படி நடிச்சு உன் வீட்டுல என்னடி சண்டை?
ஆமா, அதை ஏன் கேக்குற? எப்பவும் போல இந்த கிழவி இருக்க பாரு, அதுதான் ஊருக்கு எவனுக்கே முடிவு வருது, அந்த கிழவிக்கு ஒரு நாளும் வராது போல.
ஏன்டி?
ஏக்கோ உனக்கு என்ன சொல்லு, ஜாலியா நீ புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு தண்ணி கொடுத்துன்னு போயிட்டேன். உன் புருஷன் பொட்டி பாம்பாட்ட நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன் முந்தானிலேயே தொங்குறாரு. என் வீட்டுல பாரு, என் புருஷன் என்கிட்ட பேசணும்னா கூட என் மாமியா கண்ணை காட்டினாதான் என் புருஷன் வாய் திறக்கும்.
எல்லா வீட்லயும் அப்படிதாண்டி, என் வீட்லயும் அதேதான். இந்த பாண்டியம்மா வேற வந்து உக்காந்துக்கிட்டு ஓவரா படத்தை காட்டுறா. அந்த மனுஷன் அவ முன்னாடி என்னைய அடிச்சிட்டாருடி. எனக்கு அதான் தாங்க முடியல. ஏக்கா சீக்கிரத்துல அவளுக்கு ஒரு முடிவு கட்டணுக்கா.
நீ அவளுக்கு முடிவு கட்டுட்டு இருக்கட்டும், முதல்ல போய் தோசையை ஒழுங்கா சுட்டு படுத்துருவா. தோசை காந்தது பாரு.
ஐயோ ஆமா. ஏக்கா உனக்கு 4 5 வேணாமா, நீ வந்து உட்காரு, நான் சுட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆமா உமால, உன் காந்த தோசை தின்றதுக்கு இந்த ராசாத்தி அக்கா விட்டா சூப்பரா சுட்டு தருவோம். எக்கோ எக்கோ நீ சுடுறனா இன்னும் ஒரு 4 தோசை எக்ஸ்ட்ரா கூட வயிற்றுல இறங்கும், இடம் காலியா இருக்கு போயேன். இந்த தட்டுல தோசையை வச்சுக்கிட்டு பிக் பாஸை பாத்துக்கிட்டே தின்னா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா மட்டும் சாப்பிடலாம். ஐயோ உங்க பாரு, உன்னைய பேசிக்கிட்டு யார் யார் வந்திருக்காங்க போயிருக்காங்கன்னு பார்க்க மறந்துட்ட பாரு.
100 நாளைக்கு இந்த மகர கடையே தான் பாக்கணும், மெல்ல பாத்துக்கலாம்.
இனி பிக்கு பாஸ் பாக்குறதுக்கே நேரம் பத்தாது.
வசந்தி கருவாட்டு குழம்பு போட்டு எடுத்துக்கிட்டு வரேன்னா ஆளை காணோம், வருவாளா வரமாட்டாளா?
போட்டு குழம்பா எக்கா நெசமாவா?
இப்ப வசந்தி வீட்டுக்கு போயிட்டு தானே வந்தேன்.
நான் கேட்டதுக்கு கத்திரிக்காய் போட்ட புளி குழம்புன்னு சொன்னா வரட்டும், 4 முடி பிச்சை எடுக்கிற அவளை. ஏக்கா என் வீட்டுல நடந்த பிரச்சனைக்கு ஐயோ என்னடா பண்றதுன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்து கிடந்தேன். வீட்டை விட்டு வெளியே கிளம்பி இப்படி வந்து உங்க 4 பேர் மூஞ்ச பார்த்ததுன்னா நிம்மதியா இருக்கு.
என்னடி செய்ய, வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் போட்டு யோசிச்சுட்டு கிடக்கிறதுக்கு பதிலா இந்த அப்படி இப்படின்னு எவகிட்டையாவது பேசினா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு நாம ஒண்ணு கூடி இருக்கோம், இன்னும் 2 நாள்ல பாரு அவ அவளும் ஒவ்வொரு மூலையா பிரிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தான் நிக்க போறோம்.
ஆமா ஒன்னா இருந்தாதான் எவளுக்கும் பொறுக்காத. நான் இங்க உமா வீட்டுல இருக்கேன்னு இந்நேரத்துக்கு என் மாமியாருக்கு செய்தி போயிருக்கோம். ஆத்தால மாவுளும் எங்க எதை தூக்கிக்கிட்டு வார அளவுன்னு தெரியல வம்புக்கு.
ஏன் ஏன் நீங்க வரக்கூடாதா என்ன?
இந்த மாமியாருக்கு நாத்தனாருக்குலாம் ஒரு முடிவை கட்டணும்க்கா. சாமா எல்லாருக்கும் ஒரு குண்டான்ல அரிசியை போட்டு சோத்தாக்கி மருந்து கலந்து ஊத்தி கொடுத்துடலாமா?
அப்பவும் நம்ம புருஷன் தான் செலவு பண்ணணும்.
ஐயோ, செலவு வேற நம்ம கிட்ட தான் வரும்ல. அப்ப இவங்களுக்கு என்னதான் முடிவு கட்டுறது?
ஆ, கல்லை கட்டி கடல்ல இறக்கிட வேண்டியதே.
அம்மா ஐடியா. 4 முடி இன்னும் வரல பத்தியா? வரமாட்டா. கருவாட்டு குழம்பு நல்லா ஊத்தி நக்கிட்டு தான் வருவா.
அவ வீட்டுக்கு போய் டிவியை போடுன்னு சொல்றேன். இக்கோ, நான் டிவி வாங்கினதுல இருந்து தொட்டு கூட பாக்கலன்றா.
அந்த கஞ்ச பிசினாரி கிடக்குறா. வீடு முழுக்க பொருளை வச்சுக்கிட்டு ஒரு பொருளையும் அவ பயன்படுத்த மாட்டா. அம்மா எல்லாம் பந்தாவுக்காக வாங்கி வச்சிருக்க பொருள். மானே, இன்னுமா தோசை சுடுற? சட்னி தீர்ந்துருச்சுன்னு எங்கேயும் தண்ணியை கலந்து எடுத்துட்டு வராத. சுட்டது போதும், இருக்கிறத கொண்டு வா. சாப்பிட்டுக்கிட்டு பிக் பாஸ் பார்க்கலாம்.
ஆட்டி அங்க பாருடி, புருஷன் பொண்டாட்டியா நடிச்சாங்களே நாடகத்துல, அவங்க தானே இவங்க?
ஆமா ஆமா, அதே கோஷ்டி தான். முக்காவாசி நாடக கோஷ்டியா தான் வந்திருக்கு. என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.